அனைவருக்கும் சமூகப்பற்றாளன் ஞான சித்தனின் அன்பு வணக்கம். ஜூலை 27ஆம் தேதியான இன்று அக்னி சிறகை விரித்தவர், தனது திறமையால் ஆகாயத்தை வளைத்தவர், அக்னி நாயகன் அமரர் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் நினைவு தினமாகும். அவர் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் பிறந்தார். 2015ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் தேதி ஷில்லாங்கில் மறைந்தார். நான் அவருக்கு எழுதிய கவிதாஞ்சலி உங்கள் பார்வைக்காக. தனுஷ்கோடியில் பிறந்து கோடான கோடி இந்திய மக்களின் மனதில் நுழைந்து இந்தியனின், குறிப்பாய் தமிழனின் திறமையை இந்த உலகிற்கு காட்டிய சரித்திர நாயகன், சாதனையின் சிகரம், மனிதருள் மாணிக்கம் நீங்கள். திருக்குறளை மேடைதோறும் முழங்கி தமிழின் புகழை பரப்பிய நற்றமிழ் நாவலர், நாடே போற்றும் நல்ல தலைவர்.